இஸ்லாமிய வரலாற்றில் முதன் முதலாக நடைபெற்ற போர் பத்ர் யுத்தம் ஆகும். இந்த யுத்தம் ஹிஜ்ரி இரண்டாம் ஆண்டு ரமலான் பிறை பதினேழு, அதாவது கிறிஸ்துக்குப் பின் அறுநூற்று இருபத்தி நான்காம் ஆண்டு மார்ச் பதினான்கு அன்று பத்ர் எனும் மைதானத்தில் நடந்தது. மக்கத்து காவிர்களிடம் ஏறத்தாழ ஆயிரம் அனுபவசாலி போர் வீரர்கள் கொண்ட படை இருந்தது. அது அக்காலத்தின் புத்தம் புதிய ஆயுதங்களையும் போர்த்தளவாடங்களையும் ஏந்தி வந்திருந்தது. மறுபுறம் முஸ்லிம்களின் எண்ணிக்கை முன்னூற்று பதிமூன்று பேரை உள்ளடக்கியிருந்தது. அது அவர்களை எதிர்கொள்வதற்காக நின்று கொண்டிருந்தது. இவர்களில் பெரும்பாலான மக்கள் அனுபவமற்றவர்களாக இருந்தார்கள். போர்த்தளவாடங்களும் இல்லாததற்கு சமமாக இருந்தன. இவர்கள் மக்காவிலிருந்து ஹிஜ்ரத் செய்து வந்து இரண்டு ஆண்டுகள்தான் ஆகியிருந்தன. அவர்களிடம் உணவுப் பொருள்களும் இருக்கவில்லை. தங்குவதற்குமே குறிப்பிட்ட தங்குமிடம் ஏதும் இருக்கவில்லை. இந்த இரண்டு பக்கத்தின் படைகளும் எதிரெதிரே நின்று கொண்டிருந்தன. அந்தக் காலத்தில் நடுத்தரமான ஒருவர் இரு பக்கத்தில் உள்ளவர்களையும் ஆய்வு செய்தால் மக்கத்து காஃபிர்களின் படை முஸ்லிம்களை சில நிமிடங்களிலேயே அழித்து நாசமாக்கிவிடும் என்ற முடிவுக்கு வரும் நிர்பந்தத்திற்கு ஆளாகிவிடுவார். ஏனெனில் இது ஒரு சமநிலையற்ற போட்டியாக இருந்தது. சையதுனா ஹஸ்ரத் முஹம்மத் முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஸ்லிம்களின் இந்த வெளிப்படையான வலுவின்மையை கணித்து அறிந்திருந்தார்கள். எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆக்களை செவியேற்பவனான இறைவனின் வாயிலை தட்டியவாறு மிகவும் உருக்கமாக இவ்வாறு பணிவுடன் வேண்டினார்கள். அல்லாஹ்வே, முஸ்லிம்களின் இந்த கூட்டம் அழிக்கப்பட்டுவிட்டால் பிறகு மண்ணில் உன்னை உண்மையாக வணங்கக்கூடியவர் எவரும் இருக்க மாட்டார். அல்லாஹ் சையதுனா ஹஸ்ரத் முஹம்மத் முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அழைப்புக்கு செவிமடுத்தான். மேலும் அனுபவம் பெற்றிருந்த போர் வீரர்கள் மீது சொற்ப எண்ணிக்கையிலான முஸ்லிம்களுக்கு மாபெரும் வெற்றியை வழங்கினான். அபூ ஜஹல் உட்பட மக்கத்து காஃபிர்களின் இருபத்தி நான்கு தலைவர்கள் கொல்லப்பட்டனர். முஸ்லிம்கள் அவர்களுடைய எழுபது பேரை சிறைப்பிடித்தனர். துஆக்களை செவியேற்பவனான எந்த இறைவன் ஹஸ்ரத் முஹம்மத் முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் துஆவை செவியேற்றானோ என்றும் அவன் ஹஸ்ரத் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ஊழியர்களின் துஆக்களை செவியேற்கிறான். அவர்களுக்காகவும் துஆ ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கான கதவுகளை திறக்கிறான்.